உண்டாகும். அல்லாமா இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் வரலாற்றில் ஏற்பட்ட சில பயங்கரமான பஞ்சத்தை பற்றி எழுதுகின்றார்கள். பிதாயா வ நிஹாயா என்ற தன்னுடைய நூலிலே 12வது பாகத்திலே இந்த சிறு வரலாற்று குறிப்பை எழுதுகின்றார்கள். சுமாராக ஹிஜ்ரி 232ஆம் ஆண்டு பயங்கரமான ஒரு விலை உயர்வு ஏற்பட்டது. கலாஉன் ஷதீதுன், மிகவும் பயங்கரமான ஒரு விலை உயர்வு. எந்த அளவுக்கு உயர்ந்தது என்றால், ஹத்தா அகல பஅதுஹும் பஅதா, சில மனிதர்கள் மனிதர்களை பிடித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு விலை உயர்ந்தது. மனிதர்கள் மனிதர்களை பிடித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு என்றால் எழுதுகின்றார்கள், வகான ரஜுலு யஅகுலு இப்னஹு வ பின்தஹு, ஒரு மனிதர் தன்னுடைய நேசமாக பாசமாக வளர்க்கக்கூடிய குழந்தையை வெட்டி கொண்டு சாப்பிட்டிருக்கிறார். வஹத்தா பீஅல் வலது பிஹம்சீன தீனாரின் ஃபிஸ்ஸூக், பஜாரிலே ஒரு குழந்தை 50,000 தீனார்களுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, கேட்பதற்கு எவ்வளவு அவலமான ஒரு வரலாறு குறிப்பாக இருக்கிறது, எவ்வளவு ஒரு கவலை வருகிறது இதனை கேட்கும் பொழுது, எப்படி இருந்திருக்கும். மேலும் எழுதுகின்றார்கள், ஹிஜ்ரி 332ஆம் ஆண்டு கலாஉன் ஷதீதுன் ஃபீ பக்தாத், பக்தாத் நகரிலே மிகவும் பயங்கரமான ஒரு விலை ஏற்பட்டது. ஹத்தா அகலுல் மைத்தத, செத்தவைகளை எல்லாம் கொண்டு வந்து அதனை சாப்பிட்டிருக்கிறார்கள் மக்கள். வகானல் ஃபுகராஉ, விலை கூடியதனால ஏழைகள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? சாப்பாடு இல்ல, சல்லி இல்ல வாங்குறதுக்கு. ஏழைகள் என்ன செய்தார்கள்? யஅகுதூனல் கிலாப், நாய்களை எல்லாம் பிடித்து அதனை கொன்று வயுஷவ்வூனஹா பித்துஹூன், எண்ணெயிலே பொரித்து வகானு யஅகுலூனஹா, அதனை சாப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பு நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, எப்படி இருக்கும்? நான் என்னுடைய புறத்தால சொல்லல, இது அல்லாமா இப்னு கசீர் பதிவு செய்த விடயத்தை சொல்கிறேன். மேலும் எழுதுகின்றார்கள், ஹிஜ்ரி 342ஆம் ஆண்டு ஏற்பட்ட மிகவும் பயங்கரமான ஒரு சோதனை. ஹத்தா அகலன்னாஸ் அல் ஜீஃபத வன்னத்ன, செத்தவைகளையும் ஊத்தைகள் எல்லாம் வீசக்கூடிய ஊத்தைகளை எல்லாம் எடுத்து துப்புரவு செய்து சாப்பிட்டிருக்கிறார்கள், பிணங்களை சாப்பிட்டிருக்கிறார்கள். இதா மாத அஹதுஹும், எந்த அளவுக்கு எழுதுகின்றார்கள் என்றால், ஒரு மனிதர் வஃபாத்தாகிவிட்டால் எதுஃபினூனஹு லைலன், அல்லாஹு அக்பர். இரவில் நடுநிசியில் கொண்டு போய் தான் அடக்கம் செய்வார்களாம். ஏன் தெரியுமா? மகாஃபத ஐயுக்கள், அந்த ஜனாசாவையும் தோண்டி சாப்பிட்டு விடுவார்களோ என்ற பயத்தால எல்லாம் தூங்கினதன் பின்னால இரவில் கொண்டு போய் தான் யாருக்கும் தெரியாமல் அடக்கம் செய்து விட்டு வருவார்களாம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பு நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, எந்த அளவுக்கு நிலைமை இருந்திருக்கும், எந்த அளவுக்கு பசி இருந்திருக்கும், எந்த அளவுக்கு பஞ்சம் இருந்திருக்கும், எந்த அளவுக்கு பட்டினி இருந்திருக்கும். சகோதரர்களே, நாம் யோசித்து பார்ப்போம். இந்த நிலைமையில் எங்களுடைய நாட்டில் உண்டாகினால் இந்த நிலைமை எவ்வாறு இருக்கும்? என்னுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும்? ஆனால் ஒரு கூட்டம் எங்களுடைய இந்த நாட்டிலே விசாரித்து பார்த்தால் பின்தங்கிய பிரதேசங்களிலே சாப்பிடுவதற்கு சாப்பிடு இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் கீரை வகைகளை சாப்பிட்டு பசியாறக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். கிழங்கு வகைகளை அவி